வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! இளைஞரணி செயலாளர் இளைஞரணி செயலாளர் உதயா வாழ்கவே! இளைஞரணி செயலாளர் உதயநிதி வாழ்கவே!
அமைச்சர் பொன்முடி அவர்கள் ரோட்டில் உதயநிதி வாழ்க வாழ்க என்று கோஷமிட்டு ஊர்வலமாக சென்ற காணொலியை இணையவாசிகள் பலரும் கலாய்க்கும் வண்ணம் பகிர்ந்து வருகின்றனர். தொடர்ந்து திமுகவில் வாரிசு அரசியல் நடைபெறுகிறது என்று திமுக அமைச்சர்களே அவ்வப்போது கூறி வருகின்றனர். ஆனால் திமுக அமைச்சர்கள் மொத்த ஸ்டாலின் குடும்பத்திற்கும் கொத்தடிமைகள் போலவே வேலை செய்து வருகின்றனர் என்று இணையவாசிகள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதற்கு நெட்டிசன்கள் நமக்கு வாய்த்த அடிமைகள் மிகவும் திறமைசாலிகள் என்றும், கொத்தடிமைத்தனம் இன்னும் தமிழ்நாட்டில் ஒழியவில்லை என்றும், தன்மான இயக்கமாம் அதற்கு பெயர் திமுகவாம் என்றும் கலாய்த்து கருத்து பதிவிட்டு வருகின்றனர். இதற்கு முன்னரும் திமுகவின் அமைப்பு செயலாளர் ஆர். எஸ். பாரதி கூறுகையில், ஒரே கட்சி ஒரே கொடி என்று பொறுமையாக இருந்தால் தனக்கு அறுபத்தி மூன்று வயதில் தான் பதவி கிடைத்தது என ஆதங்கத்தில் பேசிய காணொலி சமூக வலைதளங்களில் பரவி இருந்தது. அதில் பேசிய அவர், பதவி கிடைக்கவில்லை என்ற கவலை திமுக வழக்கறிஞர்களுக்கும் இருப்பதாகவும், உழைத்தவர்களுக்கு சீட் கிடைக்காமல் உழைக்காதவர்களுக்கு பதவி கிடைத்துள்ளது என்று வருத்தத்துடன் கூறியிருந்தார். இவரைப் போன்றே அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் திமுகவில் திறமைக்கெல்லாம் மதிப்பு கிடையாது எனவும், வாரிசு அரசியல் என்ற பெயரில் அனுபவமில்லாதவர்களுக்கெல்லாம் பதவி கொடுக்கிறார்கள் என்றும் விமர்சித்து பேசியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.